Eleventh எக்கனாமிக்ஸில் இந்திய பொருளாதாரம் விடுதலைக்கு முன்னரும் பின்னருங்கிற பாடத்திலிருந்து இந்த ஐந்தாம் இந்த ஐந்தாண்டு திட்டத்தை பற்றி பற்றிய விரிவானதாக நம்ம வந்து பார்க்க போகிறோம். என்னென்னா, இந்த ஐந்தாண்டு திட்டம் வந்து நம்ம எந்த நாட்டிலேருந்து எடுத்துட்டோம்னா ரஷ்யாட்டிருந்து தான் நம்ம வந்து இந்த ஐந்தாண்டு திட்டத்தை வந்து எடுத்துருக்குறோம். இதுவரை இந்தியாவில் வந்து பன்னிரெண்டு ஐந்தாண்டு திட்டங்களை வந்து செயல்படுத்தியிருக்கிறாங்க. சரியா? அப்புறம் இந்த இதில் வந்து இந்த பன்னிரெண்டாவது ஐந்தாண்டு ஐந்தாண்டு திட்டத்தோட காலம் வந்து ரெண்டாயிரத்தி பன்னெண்டு டு பதினேழு. இதுதான் இறுதியான ஐந்தாண்டு திட்டம்னு சொல்லி சொல்கிறாங்க. சரியா? இப்போ வந்து இந்த ஐந்தாண்டு திட்டத்தெல்லாம் நிறுத்திட்டு நிதி ஆயோக்குங்கிற ஒன்றை வந்து ஜனவரி ஃபஸ்ட்டு ரெண்டாயிரத்தி பதினஞ்சில் வந்து இதை வந்து கொண்டு வந்தாங்க. நிதி ஆயோக்கோட ஃபுல் ஃபார்ம் என்னென்னா National Institution for Transforming India அப்படிங்கிறதான் நிதி ஆயோக்கோட வந்து ஃபுல் ஃபார்ம். அப்புறம் வந்து இப்போ முதல் ஐந்தாண்டு திட்டம் பார்க்க போகிறோம். முதல் ஐந்தாண்டு திட்டம் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒன்று டு ஐம்பத்தி ஆறு. இந்த ஐந்தாண்டு இந்த அஞ்சு வருஷத்தில் தான் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு கொண்டு வராங்க. இது வந்து கரோட்டாமர் அப்படிங்கிற அவங்க தான் இவர் வந்து கொண்டு வந்திருக்கிறாரு. அவரோட மாதிரியை வந்து அடிப்படையாக கொண்டது. இதோட முதன்மை நோக்கம் என்னென்னா வேளாண்மையோட வேளாண்மையை முன்னேற்றம் பண்ணணுங்கிறது தான் முதன்மை நோக்கம். இந்த திட்டம் வந்து இதோட இலக்கு வந்து மூணு புள்ளி ஆறு சதவீத வளர்ச்சி வீதத்துடன் வந்து வெற்றி பெற்றுச்சு. ஃபஸ்ட்டு ஐந்தாண்டு திட்டம் வந்து வெற்றி பெற்றது. அப்புறம் வந்து இரண்டாவது ஐந்தாண்டு திட்டம். இந்த இரண்டாவது ஐந்தாண்டு திட்டம் எப்போனா அடுத்தப்புறம் ஐம்பத்தி ஆறுக்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஆறுக்கு அடுத்து ஒரு அஞ்சு வருஷம் ஞாபகம் வச்சுக்கோங்க, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஆறு டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்று. இத் இதோட திட்டத்தோட பேராசிரியர் யாருன்னா மகலனோபிஸ் மாதிரியை வந்து அடிப்படையாக கொண்டது. இதோட முதன்மை நோக்கம் என்னென்னா தொழில் முன்னேற்றம். ஃபஸ்ட் ஐந்தாண்டு திட்டம் வந்து வேளாண்மை, செகண்ட் வந்து தொழில் முன்னேற்றம். இது வந்து இதோட இலக்கு வந்து நாலு புள்ளி ஒன்று சதவீதம் வளர்ச்சியுடன் வந்து வெற்றி பெற்றது. அப்புறம் பார்க்க போகிறது வந்து மூன்றாவது ஐந்தாண்டு திட்டம். இது வந்து நெக்ஸ்ட் ஃபைவ் இயர்ஸ் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்று டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஆறு வரைக்கும். திட்டம் வந்து காட்கில் திட்டம்னு சொல்லி சொல்லுவாங்க. இதோட நோக்கம் என்னென்னா சுதந்திரமான பொருளாதாரம் மற்றும் சுய முன்னேற்றம் அப்படின்னு சுதந்திரம் சு சொந்த முன்னேற்றம் நிலையை ஏற்படுத்துன்னு சொல்லி சொல்லுவாங்க. சரியா? அப்புறம் இது வந்து சீன இந்திய போரின் காரணமாக வந்து இலக்கோட வளர்ச்சி வந்து ஃபைவ் பாயிண்ட் சிக்ஸ் பர்சன்டேஜை வந்து அடைய வந்து இயலவில்லை. அப்புறம் திட்ட விடுமுறை காலம்னு சொல்லி கொண்டு வந்துடுவாங்க. இது வந்து எப்போன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஆறு டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்பது. அப்போ வந்து என்ன செஞ்சுருக்காங்கன்னா ஓராண்டு திட்டங்கள் உருவாக்கப்பட்டு வேளாண்மை, வேளாண் சார் தொழில் தொழில் துறைகளுக்குள்ளும் தொழில் அதுக்குள்ளெல்லாம் வந்து முக்கியத்துவம் வந்து கொடுக்கப்பட்டுச்சு. தொழில்துறைகளுக்கு வந்து முக்கியத்துவம் கொடுக்கப்பட்டுச்சு. இதுக்கு முன்னாடி வந்து நம்ம என்ன ஞாபகம் வச்சு பார்த்துக்கணுன்னா, த்ரீ ஒன் டூ அப்படிங்கிறத ஞாபகம் வச்சுக்கிறணும். இது கீழே சிக்ஸ் ஃபோர் சிக்ஸ் எயிட்டுங்கிறத ஞாபகம் வச்சுக்கணும். இது எதுக்குன்னா நான்காவது ஐந்தாண்டு திட்டத்துக்கு முன்னாடி த்ரீ இயர்ஸ் கேப் இருக்குங்கிறத ஞாபகம் வச்சுக்கணும். நான்காவது ஐந்து இப்போ வந்து மூன்றாம் ஐந்தாண்டு திட்டம் எப்போன்னா எப்போ மூன்றாண்டு ஐந்தாண்டு திட்டம் எப்படி இருந்துச்சுன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்று டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஆறு வரைக்கும் மூன்றாண்டு மூன்றாவது ஐந்தாண்டு திட்டம் வந்து இருந்துச்சு. அதோட அதுக்கு அப்புறம் வந்து த்ரீ இயர்ஸ் கேப்பு, அப்போ தான் திட்ட விடுமுறை காலம்னு சொல்லுவாங்க, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஆறு டு அறுபத்தி ஒன்பது. அப்போது நாலாவது ஐந்தாண்டு திட்டத்துக்கு முன்னாடி வந்து மூணு வருஷம் கேப் இருக்கணுங்கிறத வந்து ஞாபகம் வச்சுக்கோங்க. அப்புறம் வந்து நான்காவது ஐந்தாண்டு திட்டம் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒம்பது டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி நாலு, இது அஞ்சு வருஷம் கரெக்டாக இருக்கும். இதோ இந்த திட்டத்தின் முக்கிய இரண்டு நோக்கம் என்னென்னா நிலையான வளர்ச்சியும் தற்சார்பு நிலையை அடைதலும் அப்படின்ட்டு இது. அப்புறம் இதோட இலக்கு வந்து ஃபைவ் பாயிண்ட் செவன் பர்சன்டேஜ் வளர்ச்சியை எட்டாமல் த்ரீ பாயிண்ட் த்ரீ வளர்ச்சியை மட்டுமே பெற்று நான்காம் ஐந்தாண்டு திட்டம் வந்து தோல்வி அடைஞ்சிருச்சு. சரியா? இப்போ வந்து அப்புறம் பார்க்க போகிறது வந்து ஐந்தாம் ஐந்தாண்டு திட்டம். இந்த வந்து இத்திட்டத்தில் வந்து வேளாண்மை தொழில் தொழில்துறை வேளாண்மை தொழில்துறை, சுரங்கம் தொழில் ஆகியவற்றில் வந்து முன்னுரிமை வந்து அளிக்கப்பட்டது. சரியா? ஒட்டுமொத்தமாக நோக்கு இதோட இலக்கு வந்து ஃபோர் பாயிண்ட் ஃபோர் பர்சன்டேஜை விட அதிகமாக ஃபோர் பாயிண்ட் எயிட் பர்சன்டேஜ் வந்து வளர்ச்சி பெற்று இது வந்து வெற்றி பெற்றது. இவ இந்த ஐந்தாம் ஐந்தாண்டு திட்டத்தை கொண்டு வந்தது யாருன்னா டிபி தார் டிபி தாருங்கிறவர் வந்து கொண்டு வந்திருக்கிறாரு. அப்புறம் இந்த திட்டம் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி எட்டு ஒரு ஆண்டுக்கு முன்பே வந்து கைவிடப்பட்டது. நாலாம் நான்காம் ஐந்தாண்டு திட்டத்தோட காலம் வந்து எழுபத்தி ஒன்பது வரைக்கும் இருக்கும் எழுபத்தி ஒன்பது வரைக்கும் இருக்கும். அது வந்து ஆனால் எழுபத்தி எட்டு ஒரு ஆறு வருஷத்துக்கு முன்னாடியே வந்து இதை வந்து கைவிட்டிருப்பாங்க. இப்போ அடுத்து வந்து ஆறாவது ஐந்தாண்டு திட்டம். அப்போ நான் இந்த three one two four six எயிட்டை வந்து ஞாபகம் வச்சுக்கணும்னு சொன்னேன். நாலாவது ஐந்தாண்டு திட்டத்துக்கு வர்றதுக்கு முன்னாடி வந்து த்ரீ இயர்ஸ் கேப் இருக்கும். அப்போது அப்புறம் ஆறாவது ஐந்தாண்டு திட்டம் வர்றதுக்கு முன்னாடி ஒன் இயர் கேப் இருக்கும். எட்டாவது ஐந்தாண்டு திட்டத்துக்கு முன்னாடி டூ இயர்ஸ் கேப் இருக்கும். அதுதான் இப்போ வந்து சுழல் திட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி எட்டு டு எழுபத்தி ஒன்பதாம் ஆண்டு ஓராண்டு காலத்திற்கு வந்து இந்த சுழல் திட்டம் வந்து தொடங்கியிருக்காங்க. அப்புறம் ஆறாவது ஐந்தாண்டு திட்டம், இதுதான் அந்த வருஷம்லாம் கொஞ்சம் கரெக்டாக வர மாதிரி வரும். அது எப்படின்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பது டு எண்பத்தஞ்சு அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கிற மாதிரி ஈஸியாக இருக்கும். இத்திட்டத்தின் அடிப்படை நோக்கம் வந்து வறுமை ஒழிப்பும் தொழில்துறையில் வந்து தற்சார்புன்னு சொல்லி சொல்கிறாங்க. அதாவது வறுமை ஒழிப்பு கர்பியன் கட்டோன்னு சொல்லி எக்ஸாமில் அடிக்கடி கேட்பாங்க. கர்பியன் கட்டோ எந்த ஐந்தாண்டு திட்டத்தோட தொடர்புடையதுன்னா ஆறாம் ஐந்தாண்டு திட்டத்தோட தொடர்புடையது.
இது வந்து முதலீட்டு திட்டத்தை வந்து அடிப்படையாக கொண்டது. இட்டு இத்திட்டத்தின் வளர்ச்சி இலக்கு வந்து ஃபைவ் பாயிண்ட் டூ பர்சன்டேஜ், இது வந்து ஃபைவ் பாயிண்ட் செவன் பர்சன்டேஜ் பெற்று வளர்ச்சி பெற்றுச்சு. அஞ்சாம் ஐந்தாண்டு திட்டம் வளர்ச்சி பெற்றுச்சு, ஆறாம் ஐந்தாண்டு திட்டமும் வளர்ச்சி பெற்றுச்சு. அப்புறம் பார்க்க போகிறது வந்து ஏழாம் ஐந்தாண்டு திட்டம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பது டு எண்பத்தஞ்சு வந்து ஆறுன்னு சொல்லிட்டோம். இப்போ வந்து ஏழாம் ஐந்தாண்டு திட்டம் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தஞ்சு டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறு. இது இதோட நோக்கம் வந்து என்னென்னா, தன்னிறைவு பொருளாதாரத்தை உருவாக்குதல், ஆக்கப்பூர்வமான வேலைவாய்ப்பை வழங்குதல் ஆகியவற்றை உள்ளடக்கியது தான் வந்து ஏழாம் ஐந்தாண்டு திட்டம். இது வந்து இதன் முதன் முறையாக பொ பொதுத்துறைக்கும் பொதுத்துறைக்கும் மேல் மேலாக தனியார் தனியார் துறைக்கு முன்னுரிமை வழங்கப்பட்டது. இது தனியார் துறையின் வெற்றியாக அமைந்தது. ஏழாம் ஐந்தாண்டு திட்டம் அப்படின்னாலே ஒரு ஏழரை ஞாபகம் வச்சுக்கலாம். ஞாபகம் வச்சுக்கிட்டு இது வந்து ஒரு தனியார் துறை அப்படின்னா ரொம்ப ப்ரெஷர் இருக்கும் அப்படிங்கிற மாதிரி சும்மா ஞாபகம் வச்சுக்கோங்க, அவ்வளோதான். இத்திட்டத்தின் வளர்ச்சி இலக்கு ஃபைவ் பாயிண்ட் ஜீரோ பர்சன்டேஜ், ஆனால் வந்து சிக்ஸ் பாயிண்ட் ஜீரோ பர்சன்டேஜ் வந்து வளர்ச்சி காணப்பட்டது. ஏழாம் ஐந்தாண்டு திட்டத்தில் ஆறு பர்சன்டேஜ் வந்து வளர்ச்சி காணப்பட்டிருக்கு. அப்புறம் வந்து ஆண்டு திட்டங்கள். ஆண்டு திட்டங்கள் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறு டு தொண்ணூற்றி ஒன்று, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்று டு தொண்ணூற்றி ரெண்டு ஆண்டுகளுக்கு இரு ஓராண்டுகளுக்கு வந்து இத்திட்டங்கள் வந்து உருவாக்கப்பட்டன. சரியா? அப்புறம் வந்து எட்டாம் ஐந்தாண்டு திட்டம். எட்டாம் ஐந்தாண்டு திட்டம்னாலே மனித வள மேம்பாடுங்கிறத ஞாபகம் வச்சுக்கணும். இத்திட்டத்தில் வந்து வேலைவாய்ப்பு, கல்வி, சமூக நலம் முதலான மனிதவள மேம்பாடு நடவடிக்கைகளுக்கு முன்னுரிமை வந்து அளிக்கப்பட்டது. அப்புறம் வந்து இந்த காலகட்டத்தில் தான் வந்து இந்தியாவிற்கான புதிய பொருளாதார கொள்கை வந்து அறிமுகப்படுத்தப்பட்டது. இத்திட்டத்தினோட வளர்ச்சி இலக்கு வந்து ஃபைவ் பாயிண்ட் சிக்ஸ் பர்சன்டேஜாக இருந்துச்சு. ஆனால் வந்து இருந்துச்சு ஆனால் இவங்களோட இது வந்து எவ்வளோ சிக்ஸ் பாயிண்ட் எயிட் பர்சன்டேஜ் வந்து வளர்ச்சி வந்து எட்டப்பட்டது. அப்புறம் ஒன்பதாம் ஐந்தாண்டு திட்டம் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ரெண்டு தொண்ணூ சாரி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஏழு டு ரெண்டாயிரத்தி ரெண்டு. இது வந்து சமூக நீதின்னு ஞாபகம் வச்சுக்கணும். சமூக நீதியுடன் கூடிய சமமான வளர்ச்சிக்கு இத்திட்டத்தில் முக்கிய கவனம் கொடுக்கப்பட்டது. இலக்கு வந்து செவன் பர்சன்டேஜ் வந்து வளர்ச்சி வந்து எட்டப்படவில்லை. எவ்வளோ நமக்கு அடைஞ்சோம் வளர்ச்சி அடைஞ்சோன்னா ஃபைவ் பாயிண்ட் சிக்ஸ் பர்சன்டேஜ் வளர்ச்சி மட்டுமே வந்து நமக்கு கிடச்சிச்சு. இந்த ஒன்பதாம் ஐந்தாண்டு திட்டத்துக்கு இந்த இயர் எப்படி வச்சுக்கலாம்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஏழு, இந்த ஏழையும் ரெண்டையும் கூட்டினா ஒம்பது வருதுங்கிற மாதிரி ஞாபகம் வச்சுக்கணும். அப்புறம் வந்து பத்தாம் ஐந்தாண்டு திட்டம் பார்க்க போகிறோம். இதோட காலம் வந்து ரெண்டாயிரத்தி ரெண்டு டு ரெண்டாயிரத்தி ஏழு. இத்திட்டம் வந்து அடுத்த பத்தாண்டுகளில் தல வருவாயை வந்து இரு மடங்காக உயர்த்துறதுக்காக வந்து இரு மடங்காக உயர்த்த இலக்கு வந்து நிர்ணயிச்சிச்சு. அப்புறம் வந்து இத்திட்டம் வந்து ரெண்டாயிரத்தி பன்னிரெண்டாம் ஆண்டில் வறுமை விகிதத்தை வந்து பதினஞ்சு சதவீதமாக குறைக்கும் குறிக்கோளை வந்து கொண்டிருந்தது. இத்திட்டத்தின் வளர்ச்சி இலக்கு வந்து எயிட் பாயிண்ட் ஜீரோ பர்சன்டேஜ், ஆனால் நமக்கு வந்து செவன் பாயிண்ட் டூ பர்சன்டேஜ் மட்டுமே வந்து நமக்கு வந்து எட்டப்பட்டது.
அப்புறம் பதினோராம் ஐந்தாண்டு ஐந்தாண்டு திட்டம் வந்து ரெண்டாயிரத்தி ஏழு டு ரெண்டாயிரத்தி பன்னெண்டு. இதோட முக் இதன் முக்கியமான நோக்கம் என்னென்னா விரைவான அதிகமான உள்ளடக்கிய வளர்ச்சி வளர்ச்சி தான் இந்த பதினொன்றாம் ஐந்தாண்டு திட்டத்தோட நோக்கம். இதன் வளர்ச்சி இலக்கு வந்து எயிட் பாயிண்ட் ஒன் பர்சன்டேஜ். ஆனால் வந்து நமக்கு எவ்வளோ எட்டப்பட்டுச்சுன்னா செவன் பாயிண்ட் நைன் பர்சன்டேஜ் மட்டுமே வந்து எட்டப்பட்டுச்சு. சரியா? அப்புறம் வந்து பன்னிரெண்டாம் ஐந்தாண்டு திட்டம், இதான் நம்மளோட கடைசி ஐந்தாண்டு திட்டம். இதோட முதன்மையான நோக்கம் இது ரெண்டும் மோ மொரார்லெஸ் வந்து சேமாக வர மாதிரி தான் இருக்கும். ஆனால் இதில் என்ன டிஃப்ரெண்ட்னா விரைவான அதிகமான உள்ளடக்கிய மற்றும் நிலையான வளர்ச்சி. நமக்கு வந்து நிலையான வளர்ச்சிங்கிறது தான் பன்னிரெண்டாம் ஐந்தாண்டு திட்டம் திட்ட திட்டம். இதோட இலக்கு வந்து எயிட் பர்சன்டேஜ். இதோட இலக்கு எயிட் பர்சன்ட். அப்புறம் இந்த பனி இந்த பன்னெ பன்னிரெண்டு ஐந்தாண்டு திட்டங்களையும் அதுக்கப்புறம் எந்த ஐந்தாண்டு திட்டமும் வைக்கல. அந்த ஐந்தாண்டு திட்டத்தெல்லாம் நீக்கிட்டு அதுக்கு பதிலாக கொண்டு வந்தது தான் இந்த நிதி ஆயோக். நிதி ஆயோக் இந்த திட்டக்குழு என்பதற்கு மாற்றாக நிதி ஆயோக் என்னும் அமைப்பு வந்து ரெண்டாயிரத்தி பதினைஞ்சாம் ஆண்டு ஜனவரி ஒன்றாம் நாள் ஏற்படுத்தப்பட்டது. இது வந்து நீடித்த நிலையான வளர்ச்சியை மேற்பார்வையிடவும் ஒருங்கிணைக்கவும் செயல்படுத்தவும் செயல்படும் சொல்லி சொல்லியிருக்காங்க. நிதி ஆயோக் என்னது என்பது இந்திய அரசின் திட்டங்களையும் கொள்கைகளையும் கண்காணிக்கும் அறிவு மையமாகும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. இந்த ஐந்தாண்டு திட்டத்துலேருந்து கண்டிப்பாக ஒரு கொஸ்டின் இருக்கும், எல்லோரும் நல்லா படிச்சுக்கோங்க, கேட்பாங்க. முதலாவது ஐந்தாண்டு திட்டம் எந்த மாதிரி அடிப்படையாக கொண்டதுன்னா கரோட் டாமர் மாதிரியை வந்து அடிப்படையாக கொண்டது. அப்புறம் இரண்டாவது ஐந்தாண்டு திட்டம் வந்து மஹலனோபிஸ் அவரோட மாதிரியை அடிப்படையாக கொண்டது. அப்புறம் மூன்றாவது ஐந்தாண்டு திட்டம் வந்து காட்கில் திட்டம்னு சொல்லி சொல்லுவாங்க. அப்புறம் நான்காவது ஐந்தாண்டு திட்டம்லாம் அப்படி வேறு பேரெல்லாம் எதுவுமே இல்லை. அப்புறம் ஐந்தாவது ஐந்தாண்டு திட்டத்துக்கு தான் வந்து யாருன்னா டிபி தார் அப்படிங்கிறவரோட மாதிரியை வந்து அடிப்படையாக கொண்டது. இதுலேருந்து கண்டிப்பாக ஒரு கொஸ்டின் கேட்பாங்க, படிச்சுக்கோங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thank you.